அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அங்குராஜ். நாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறது செல்ஃப் டெவலப்மெண்ட். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறது ப்ரூஸ்லி அவர்களை பற்றி தான். குறிக்கோள், விடாமுயற்சி, தன்னம்பிக்கையுடன் கூடிய சலிப்பில்லாத முயற்சி, வேகம் வேகம் வேகம், எதிலும் வேகம் என்று செயல்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கலைஞர், தற்காப்பு கலையினுடைய மிகப்பெரிய ஒரு நிபுணர். அதில் அவர் புதிய ஒரு சாதனையை எட்டினார். எதிலும் வேகம் என்ற அந்த விஷயத்தில் முன்னிலையில் இருந்தார் என்பதுதான். ஐந்தே படங்கள் நடித்திருந்தாலும் கூட உலக மக்களின் மனதில் இன்றும் கூட நிலைத்து நிற்கிறார் என்று சொன்னால் குறிக்கோள், விடாமுயற்சி என்பதுதான். தன்னம்பிக்கை உதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மனிதர் புரூஸ்லி. புரூஸ்லியின் வாழ்க்கை வரலாற்றை படியுங்கள், உற்சாகம் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.